ஓம் சக்தி. அருள்மிகு அன்னை ஆதிபராசக்தியின் அருளாணையின் வண்ணமும் அருள் திரு பங்காரு சித்தர் அருளாசியுடனும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத் தலைவர் திருமதி அம்மா அவர்களின் நல்லாசியுடனும் வருகின்ற 09.04.2025 புதன்கிழமை அன்று கோயம்பத்தூர் மாவட்டம் பிரஸ் காலனி சித்தர் சக்தி பீடத்தில் காலை 6 மணி முதல் 6.30 மணி வரையிலும், காரமடை சித்தர் சக்தி பீடத்தில் காலை 7 மணி முதல் 7.30 மணி வரையிலும், மேட்டுப்பாளையம் சித்தர் சக்தி பீடத்தில் காலை 9 முதல் 9.30 மணி வரையிலும், அன்னூர் சித்தர் சக்தி பீடத்தில் காலை 9.30 முதல் 10 மணி வரையிலும் ஆன்மீக குரு நமது சின்னவர் அம்மா அவர்களின் திருக்கரங்களால் திருக்குடமுழக்கு விழாவினை நடத்தி வைக்க உள்ளார்கள். பொதுமக்கள், பக்தர்கள், செவ்வாடை சக்திகள் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டு திருக்குடமுழக்கு விழாவினை நேரில் கண்டு களித்து அன்னை ஆதிபராசக்தியின் அருளையும் ஆசியையும் பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஓம் சக்தி. ஓம் சக்தியே அருள்மிகு பங்காரு சித்தரே ஓம். ஓம் சக்தியே அருள்மிகு பங்காரு சித்தரே ஓம். ஓம் சக்தியே அருள்மிகு பங்காரு சித்தரே ஓம். ஓம் ஓம் ஓம். ஓம் சக்தியே செந்தில் குமரனே ஓம். ஓம் சக்தியே செந்தில் குமரனே ஓம். ஓம் சக்தியே செந்தில் குமரனே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஓம் சக்தி. நமது Maruvoor Chinnavar காணொளியை காண ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ செய்யவும். Maruvoor Chinnavar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நமது Maruvoor Chinnavar காணொளியை தொடர்ந்து கண்டு களித்து அன்னையின் அருள் பெறுவோம். மனசாட்சியோடு வேலை செய், மனநிறைவோடு தொண்டு செய். ஓம் சக்தி.